Tiruvallur மாவட்டத்தில் ஆயிரத்து நூற்று அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இரண்டு லட்சம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள். திராவிட மாடல் அரசின் திட்டங்களால் தமிழ்நாட்டில் மாபெரும் சமூக புரட்சி ஏற்பட்டுள்ளதாக பெருமிதம். மாநில உரிமையின் அகில இந்திய முகமாக உள்ளது திமுக. நீதியரசர் குரியன் ஜோசப் குழுவின் மூலம் அனைத்து மாநிலங்களுக்கும் நியாயமான உரிமைகளை பெற்றுத் தருவோம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதி. ஆதிக்கத்தையும் ஆக்கிரமிப்பையும் எந்த காலத்திலும் தமிழ்நாடு அனுமதிக்காது. பாஜகவின் பிரித்தாளும் சூழ்ச்சி ஒருபோதும் எடுபடாது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலிலும் திராவிட மாடல் ஆட்சிதான் அமையும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திட்டவட்டம். தமிழ்நாட்டில் அடுத்த ஒரு வாரத்திற்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்பு. இன்றும் நாளையும் இடி மின்னலுடன் மழை பெய்யும் என வானிலை மையம் தகவல். முதல்வர் மருந்தகங்களில் இருநூற்றி ஆறு வகையான மருந்துகள் கையிருப்பில் உள்ளது. மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் பேட்டி. சென்னை சர்வதேச விமான நிலையத்திற்குள் மாநகர பேருந்துகள் வந்து செல்ல விரைவில் நடவடிக்கை. மாநகர போக்குவரத்து கழகம் அறிவிப்பு. ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிரான உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு ஒன்றிய அரசுக்கு எரிச்சலை ஏற்படுத்தியுள்ளது. குடியரசு துணைத் தலைவர் உள்ளிட்டோர் உச்சநீதிமன்றத்தின் தனி அதிகாரத்தை விமர்சிப்பது குறித்து தி இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆங்கில நாளேடு சிறப்பு கட்டுரை. திரவ ஆக்சிஜன் மீத்தேனை எரிபொருளாக பயன்படுத்தி மார்க் த்ரீ ராக்கெட் விண்ணில் செலுத்தப்படும். இஸ்ரோ தலைவர் நாராயணன் பேட்டி. பஞ்சாப் எல்லையில் பயங்கர ஆயுதங்கள் பறிமுதல். ஆயுத கடத்தல் முயற்சியை முறியடித்தது பாதுகாப்பு படை. ஐபிஎல் லீக் தொடரின் முப்பத்தி நான்காவது லீக் ஆட்டம். பெங்களூரு பஞ்சாப் அணிகள் இன்று பல பரீட்சை.